அன்பானவன் அசராதவன் அடங்காதவன் படத்தால பயங்கர அப்செட்ல இருந்த Simbu இனிமே தாங்க முடியாது குருநாதா என்கிற மோட்ல தன்னோட அடுத்த படத்தை தானே இயக்க தயாராகிட்டாராம். Simbu வின் அடுத்த படம் என்னன்னு இணையமே பதறிக்கொண்ட வேலையில என்னுடைய புதிய படங்களை பற்றி பேசுவதை நிறுத்துங்க அப்படின்னு ட்வீட் தட்டி இருக்காரு நம்ம Simbu. அதுக்கப்புறம் Simbu தன்னோட அடுத்த படமாக kettavan கெட்ல கிட்டிடும் ராஜயோகம் படத்தை அறிவிச்சிருக்காரு. Simbu இயக்கும் இந்த படத்தோட அப்டேட்களை அவ்வப்போது தன்னோட Facebook மற்றும் ட்விட்டர்ல வெளியிட்டு இருக்காரு. இன்னைக்கு படத்தின் பின்னணி இசைக்கான வேலைகளை யுவன் சங்கர் ராஜா தொடங்கியிருக்காரு. முதல் முறையா பின்னணி இசையை முடிச்சுட்டு படப்பிடிப்புக்கு செல்கிறேன் என Simbu ட்வீட் செஞ்சிருக்காரு. தற்போது இந்த படத்துக்கு ஒளிப்பதிவாளரா சந்தோஷ் சிவனும் எடிட்டரா ஆண்டனியும் ஒப்பந்தமாகி இருக்காங்க அப்படின்னு ட்வீட் பண்ணிருக்காரு. இப்படி தன்னோட விஷயங்கள் எல்லாம் அப்பப்ப அப்டேட்ல ரசிகர்களுக்கு ட்வீட் மூலமா கொடுத்துட்டு இருக்காரு Simbu. தொடர்ந்து தன்னோட படங்கள் தோல்வியை தழுவி வருவதால Simbu வே களத்துல இறங்கி தனக்கான டீமை ஃபார்ம் செஞ்சுட்டு இருக்காராம். தன் மீதுள்ள தவறான விமர்சனங்களை துடைக்கவும் தனக்கான வெற்றியை தேடிக்கொள்ளவும் Simbu தீவிரமா இருப்பது அவரோட செயல்பாடுகள் இருந்து நம்மளுக்கு தெரிய வருது. எது எப்படி இருந்தாலும் இனிமே Simbu அவர்களோட இன்ஃபர்மேஷனை பத்தி நம்ம அங்க இங்கன்னு தேட தேவையில்ல. அவரோட Facebook and Twitterல போய் பார்த்தாவே தெரியும், நிறைய விஷயங்களை அவர் அப்பப்ப அப்டேட்ல ட்வீட் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அண்ட் இந்த மாதிரி சொந்தமான இன்ஃபர்மேஷன் நீங்க தொடர்ந்து அப்டேட்ல அப்பப்ப தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Kalakkalcinemaவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.